Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், Genesis chapter 16 verse 7. கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியிலே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு. கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரை கண்டார். எப்ப கண்டார் தெரியுமா? எப்பொழுது சாராள் ஆகாரை விரட்டி விட்டாலோ, சாராளுடைய மன அழுத்தத்து நிமித்தம் தாங்க முடியாத ஆகார் சாராளை விட்டு விலகி போனாலோ, வேதம் சொல்கிறது பாருங்கள். முதல் வசனம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். அப்போ சாராயை விட்டு ஆகார் ஓடி போகிற வனாந்திரத்திலே ஓடி போகிற சமயத்துல கர்த்தருடைய தூதனானவர் சந்திக்கிறார். இப்போ ஒரு வீட்டை விட்டு நீங்க ஓடி வந்துட்டீங்க. வீட்டுல இருக்கிறவங்க டார்ச்சர் தாங்காம, அல்லது மாமியார் வீடா இருக்கலாம், அது எத்தனையோ வந்து ஒரு வீடா இருக்கலாம், அந்த இடத்தை விட்டே டார்ச்சர் தாங்க முடியலப்பா, அது வேலையா கூட இருக்கலாம், விட்டு ஓடி வெளியே வந்துட்டீங்க, வெளியே வந்தாச்சு. வந்த பிற்பாடு கர்த்தருடைய தூதனானவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்று, எங்கே போகிறாய் என்று கேட்கிறார். சாராயின் அடிமை பெண்ணாக ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய், 8ஆம் வசனம் என்று கேட்கிறார். அவள், நான் நாச்சியாரை விட்டு சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றார். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவர் கை கீழ் அடங்கி இரு என்கிறார். வீட்டை விட்டு ஓடி வந்த பிற்பாடு தேவன் ஆகாரை பார்த்து சொல்கிறார், சாராயுடைய கைக்குள் அடங்கியிரு. ஆண்டவரே, அவ என்னை கடினமா நடத்தினா சொல்லிதான் நான் அந்த வீட்டை விட்டே வெளில வந்துட்டேன். திரும்பி எந்த மூஞ்ச வச்சுட்டு அந்த வீட்டுக்கு போவேன்? அவ என்னை மதிப்பாளா? அவ என்னை ஏற்றுக்கொள்வாளா? அவ என்னை எவ்வளவு கேவலமாய் பார்ப்பா? இது எல்லாருடைய லைஃப்ல நடக்கிற பிராக்டிக்கல். ஒரு இடத்துல நீங்க விரட்டப்பட்டு துரத்தப்பட்ட பின்பு அதே இடத்துல திரும்ப நீங்க போக உங்களால முடியுமா? ஒரு இடத்தை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், இனிமேல் ஜென்மத்துக்கு அங்க கால் எடுத்து வைக்க மாட்டேன் நீங்க சொன்ன பின்பு அதே இடத்துல நீங்க கால் எடுத்து வைக்க உங்க மனசு வருமா? செத்தாலும் சாவனை தவிர இனிமேல் நான் அந்த பக்கமே போக மாட்டேன், அந்த சைடு எட்டியே பார்க்க மாட்டேன்னு நம்ம சொல்லுவோம். சரிதானா இல்லைங்களா? ஆனால் நாச்சியாருக்கு கீழாக போய் சாராயினிடத்திலே போய் அடங்கிரு என்று சொல்கிறார். உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கை கீழே அடங்கி இருங்கிறார். எப்படி இருக்கும்? ஆண்டவரே, நான் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க என்ன புரிஞ்சுக்கலையா? நான் இவ்வளவு நாள் நான் ஃபேஸ் பண்ண வலி வேதனை உங்களால புரிஞ்சிக்க முடியுதா இல்லையா? எப்படி நீங்க ஆண்டவரே நீங்க போய் நாச்சியார் கீழே அடங்கிருன்றீங்க? அவ எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கிறார், எவ்வளவு எனக்கு கடினமாய் நடத்தியிருக்கிறார். இந்த கடினமாய் நடத்தப்பட்ட சூழ்நிலை கண்டு நான் மனசு நொந்து போய் நான் அந்த இடத்தை விட்டே வெளியே வந்துட்டேன், திரும்ப அதே இடத்துக்கு போன்னு சொல்றீங்களே.
சில நேரங்கள்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கட்டுப்பட்டு வலியும் வேதனையும் காயத்தும் பரவாயில்ல ஆண்டவரை நான் சகிச்சுக்கிறேன், பரவாயில்ல ஆண்டவரை நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்க போய் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா என் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க தலைமுறையும் ஆசீர்வதிப்பார். அப்படி ஆகார் போய் இருந்தது நிமித்தம் தான் தேவன் அவளுக்கு இஸ்மவேலையும் இஸ்மவேல் பெற்றெடுத்த 12 பிரபுக்களையும் ஒரு தேசமே கர்த்தர் அவளுக்கு தேசமாய் மாறும்படிக்கு கிருபை கொடுத்தார். ஒருத்தர் படுகிற பாடுகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து கடந்து போகிற கடினமான எல்லா சூழ்நிலைகளும் பின் நாட்களில் பலருக்கு ஆசீர்வாதம், பல தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம். இன்றைக்கு யாராவது இந்த மாதிரி கடினமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஃபியூச்சருக்கும் பிளஸிங், உங்க ஜென்ரேஷனுக்கும் blessing. That's what God wants to speak to you. சொல்லும் பொழுது வானம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சரண்யா, உங்க மேல ஒரு கரம் இறங்குறதை பார்க்கிறேன். உங்க வாழ்க்கையில் நீங்க வெட்கப்பட்ட இடத்துல தேவன் உங்க தலையை உயர்த்துவார். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு ஒரு கதவு திறக்கும். இயேசுவின் நாமத்தில் உங்க கண்கள் அதிசயங்களை காண்பதாக. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதற்காக நன்றி. Thank you Lord. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி தனலட்சுமி, உங்க வாழ்க்கையில எந்த நெருக்கத்துல இருக்கீங்களோ கர்த்தர் உங்களை நீக்கி உங்களை விசாலத்தில் நடத்துவார். கூனி குறுகி போய் அவமானப்பட்ட இடத்துல உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். வானம் திறக்கப்படட்டும். சகோதரன் ராஜா, ராஜா மணி, உங்க பேர் ராஜா மணி, இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய எல்லா பலவீனங்களும் மாற்றுகிறார். உங்களுடைய பினான்சியல் போராட்டங்களை நீக்கி போடுகிறார். ஒரு பாரத்தை சுமப்பது போல் சுமந்து நிற்கிறீங்க, கர்த்தர் அந்த பாரத்தை எடுத்து போடுகிறார். பரலோகம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காய் நன்றி. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கியது, பலவீனங்கள் மாறுகிறது, கட்டுகளை உடை தருகிறார். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen.